இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலையில் வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து ஒரு குழப்பமான நிலையில் இந்த அரசியலில் எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு சிக்கலான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று உருவாகியிருக்குது. இதே நேரம் இங்கே புலம்பெயர் தமிழர்களின் நகர்வு எப்படி இருக்கிறது? அப்போ அதாவது புலத்தில் என்ன நடக்கின்றது, அதே நேரம் தளத்தில் என்ன நடக்கின்றது என்றதைத்தான் நாங்கள் இங்கே சொல்ல வேண்டி வருகிறது. இப்போ தளத்தையும் புலத்தையும் வைத்துக்கொண்டு எங்களுடைய தமிழர்களின் இருப்பு தொடர்பாக ஒரு விடயம், அதாவது தளம் வந்து எங்களுடைய தமிழரின் இருப்பு தொடர்பான விடயமும், புலம் வந்து தமிழருடைய பொருளாதாரமோ மீளெழுச்சி தொடர்பான ஒரு விடயம். அதாவது இப்போ இருக்கிற நிலைமையில் நாங்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் இப்போ ஆரம்பத்தில் வரிசையில் தான் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். வரிசையில் நிற்க ஒரு மூட்டை கடனோடு நின்று நாங்கள், ஆனால் அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் ஒரு 10 மூட்டை கடனோடு நிற்கிறோம். இன்னும் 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 எங்களுடைய கடன் சுமை எப்படி கூட போகுது என்றது தான் இங்கே இருக்கிற ஒரு விடயம். அதே நேரம் அங்கால போராட்டங்கள் இதென்று ஒரு பக்கம் போய் கொண்டிருக்குது. இப்போ எங்களுக்கு உள்ளூர் உற்பத்தியோ இதுகளோ எந்த விடயத்துக்கும் உரமோ இல்லாட்டிக்கு மேசோ எந்த ஒரு இதுவும் இல்லாத அளவில் அந்த உள்ளூர் உற்பத்தியை மேம்படுத்துறதுக்கான பொறிமுறைகளும் மிக குறைந்த அளவில் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வழி, அதாவது புலம்பெயர் தமிழர்கள் வந்து இந்த இப்போ சஜித் பிரேமதாசாண்ட ஒரு இதை வந்து மிகவும் இது பண்ணுறீனம். அதே நேரம் அவர்கள் வந்து தங்களுக்கான இரட்டை குடியுரிமை மற்றும் இங்கே வந்து தங்களுடைய முதலீடுகளை கொண்டுறதுக்கான விஷயம், மற்றது இந்த காணி தொடர்பான விடயங்களில் புலம்பெயர் தமிழர்கிட்ட சொத்து விடயங்களையும் அவர்கள் மிகவும் பெரிய அளவில் எதிர்பார்க்கிறீங்க. அதே நேரம் இந்த இவர்கள் வந்து மிகப்பெரிய அளவிலானவர்கள் வந்து இங்கே முதலிடுறதுக்கான ஒரு இதை எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் இங்கே முதலீடுக்கு அவைகளுக்கு மனித வலு கிடைக்கிறது. அதே நேரம் அவர்களுக்கான சந்தை வசதியும் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்குது. அப்போ எங்களுடைய பொருளாதாரத்தை மிகவும் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டுறதுக்கு இப்போ புலம்பெயர் தமிழர்கள் விரும்புகிறோம். அதே போல் இந்த புலம்பெயர் தேசத்தில் எப்படி இருக்குண்டா, உதாரணமாக பிரான்ஸில் வந்து பர்தல்லான்ற ஒரு ஆள் வந்து அவர் வந்து அந்த அரசியலுக்குள்ள மேலோங்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போ இவர் வந்து ஏனைய நாட்டவர்கள் வந்து தங்களுடைய நாட்டில் வளங்களை இது பண்ணுறார்கள் என்று ஒரு விடயத்தை முன்வச்சு கொண்டு போகிறார். அதால் இந்த நாட்டில் ஏனைய நாட்டவர்கள் இந்த இதை குறைக்கிறதுக்கான ஒரு இதை செய்து கொண்டு போகணும். இதே மாதிரி பிரான்ஸ், ஜெர்மன், இப்படி அந்த ஐரோப்பாவை வந்து ஒரு காலகட்டத்தில் புலம்பெயர் தமிழருக்கு சார்பில்லாத ஒரு சூழலை உருவாக்கும் என்ற ஒரு விஷயமும் இந்த புலம்பெயர் தமிழர் மனங்களில் இருக்கிறதால அவர்கள் தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம்டா, இங்கே தங்களுடைய முதலீடுகளையும் இதுகளையும் உருவாக்கி இங்கே ஒரு எங்களுடைய பொருளாதாரத்தை வந்து இது பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். அதே நேரம் கைத்தொழில் கிராமங்களை உருவாக்குறதுக்கான முயற்சிகளே அவர்கள் மிகவும் இதாக இருக்கின்றன. ஆனால் இந்த கைத்தொழில் கிராமங்களை உருவாக்கி இதெல்லாம் செய்கிறதுக்கு இங்கே வந்து மாகாண சபை கட்டமைப்போ அல்லது அந்த மாகாண சபை நிர்வாகங்கள் வந்து இவ்வளோ காலமாக இல்லை. மற்றது அந்த அவர்கள ஒரு மாகாணத்துக்குள்ளால ஒரு நிதி இதை உருவாக்கி ஒரு அலகை உருவாக்குறதுக்கு இப்போ இங்கே வந்து தளத்தில் உள்ள அரசியல் அலகு இதாகி போயிருக்குது. அப்போ இந்த இடத்துல இந்த பொது வேட்பாளர் என்பவர் தளத்தில் உள்ள அரசியல் அலகுக்கு ஒரு இதாக இருந்தாலும் எங்களுடைய ஒற்றுமை இந்த விடயத்துக்காக அவர் ஒரு விருப்புக்கு உரிய தெரிவாக போகிற நிலைமை இருக்கிறது. அதேவேளை எங்களுக்கான நிதி ஒரு இதை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு இந்த மாகாண கட்டமைப்பு தேவை. அப்போ எங்களுக்கு மாகாண இதை உருவாக்கக்கூடிய வசதியையும் செய்யக்கூடியவர் இவராக இருக்கிறார் என்றதும் எங்களுக்கு இந்த இடத்துல இந்த மாகாணங்களுக்கான எங்களோட நிதி இதை ஒரு இதுக்கு கொண்டுறதுக்கும் கொண்டு வந்து நாங்கள் செய்யக்க எங்களுக்கான இப்போ சுற்றியல் வைத்தியசாலைகள் வந்து இப்போ சாவகச்சேரி வைத்தியசாலை, மற்றது பருத்தித்துறை வைத்தியசாலை, தெல்லிப்பளை வைத்தியசாலை, இவைகள் வந்து பெரிய அளவில் அவை இந்த இதை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு புலம்பெயர் தமிழர்களே அதை ஒரு இந்த வைத்தியசாலையாக தரம் உயர்த்தலாம், மாவட்ட ஒரு தரத்தை உயர்த்துற அளவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அவை இந்த நிதி பங்களிப்பு இருக்குது. மற்றது அவைகள் வந்து இதே சுத்தியாக நிதி பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த ஒரு இந்த அண்மையில் நடந்த இந்த மருத்துவத்துறை இந்த இதுகளுக்கு பிறகு இதே சுத்தியாக பங்களிப்பு செய்யக்கூடிய அளவில் நிறைய பேர் ஒரு அணிக்குள்ளே வந்திருக்கிறேன் நான். அதே நேரம் இந்த இதில் நிறைய எல்லாரும் ஒவ்வொரு ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அணி ஒரு லைனுக்குள்ளே வர வேண்டி இருக்குது. ஆனால் இந்த அரசியல் தலைமைகள் வந்து ஒரு இந்த குழம்பிய ஒரு நிலையில் இருக்குது. ஏனென்றால் அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகி போயிருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒரு புதிய அரசியல் தலைமை ஒன்று உருவாக வேண்டிய தேவையும் இருக்குது. எங்களுக்கான அடுத்த கட்டத்தை நகர்த்துவதற்கு ஒரு நல்ல அரசியல் தலைமை ஒன்று உருவாகணும். எங்களுக்கான கைத்தொழில் கிராமங்கள் இப்படியான விடயங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு நாங்கள் ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி ஒன்றை உருவாக்குவதற்கான தேவை எங்களுக்கு இருக்குது. அதுக்கு முதல்ல எங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் இதிலே நாங்கள் முதல்ல இப்படி ஒரு தெரிவையும் முதல் இப்போ இவர் எங்களுக்கு சார்பான ஒரு சிங்கள வேட்பாளரையும் அதே நேரம் எங்கள் இருப்புக்கான ஒரு வேட்பாளரையும் இவர்களை விருப்புக்குரியவர்களாக இரண்டு பேரையும் நாங்கள் தெரிய வேண்டிய ஒரு தேவை வருகிறது. அப்போ இந்த இதை நாங்கள் செய்து கொண்டு அடுத்த கட்டமாக எங்களுக்கு உடைய அபிவிருத்திக்கான பாதை இப்படி ஒரு விடயத்துக்கூடாகத்தான் எங்களுக்கு திறக்கப்படும். இல்லைன்னா நாங்கள் இந்த இன்னும் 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 நாங்கள் இப்படியே போய்கொண்டிருக்கேக்க ஒரு 5 வருஷமோ 10 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் மீளுவோம் என்ற நிலைமை இல்லை. நாங்கள் இன்னும் இன்னும் அந்த கடனும் கடனுக்கு மேலே கடனும் கடனுக்கு மேலே கடனும் நாங்கள் போய்கொண்டே இருப்போம். ஆகவே இந்த புலம்பெயர் தமிழர் விடயத்தில் புலம்பெயர் தமிழருடைய நிதி இங்கே சர்க்குலேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு இதொன்று உருவாகிறதான் எங்களுக்கு மெயின் தேவையாக இருக்குது.